ஹாய், இன்றைய ஸ்பெஷல் கொத்தமல்லி தழை மசாலா ரைஸ். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள். இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு கிலோ அரிசிக்கு தேவையான பொருளை இப்போ எடுத்துக்கிற போகிறோம். அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிறோம். ஆறு பச்சை மிளகா எடுத்துக்கிறோம். ஆறு பூண்டு எடுத்துக்கிறோம். கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு, ரெண்டு புதினா இலை போட்டு மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். நைஸாக அரைச்சிடக்கூடாது, லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும். நைஸாக அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு பருப்பு கொஞ்சம் போ ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். கடுகு உளுந்து பருப்பு நல்லா பொரியணும். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்குவோம். போட்டு ரெண்டு வரமிளகாய் கட் பண்ணி போட்டுக்குவோம். போட்டு விட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு மூணு டீஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்குவோம். கடலப்பருப்பு நிறம் மாறுற வரை நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி கடலப்பருப்பு அந்த பபுள்ஸ் வரதை கொஞ்சம் நிப்பாட்டணும். அந்த நேரத்தில் உளுந்தம் பருப்பு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்குவோம். போட்டு விட்டு நல்லா வறுத்துக்குவோம். ஃபுல்லாக நிறம் மாறிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா கருகிரும். அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். ஐம்பது கிராம் கட நிலக்கடலை பருப்பு போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா வறுத்துக்குவோம். வறுத்துட்டு முந்திரி பருப்பு இருபத்தஞ்சி கிராம் முந்திரி பருப்பு போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா வறுத்துக்குவோம். முந்திரி பருப்பு ரொம்ப நிறம் மாறிடக்கூடாது, பொன்னிறமாக வரணும். அந்த அதான் பக்குவம். அந்த பக்குவத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த நல்லா வறுத்த பிறகு சிறிதளவு உப்பு சேர்த்துக்குவோம். ஏற்கனவே சாதத்துக்கு உப்பு போட்டு வடித்து வச்சுருப்போம். உப்பு தேவைப்படாவிட்டால் போட வேண்டியதில்லை. நம்ம சிறிதளவு உப்பு சேர்த்துருக்கோம். ரெண்டு வெங்காயம் எடுத்துக்குவோம். நைஸாக கட் பண்ணிக்குவோம். லைட்டாக வதக்கிக்குவோம். ரொம்ப வதக்கிடக்கூடாது. கண்ணாடி பதத்துக்கு முன்னாடியே எடுத்துடணும். எடுத்து வதக்கிட்டு இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோங்க மசாலா, தேங்காய், மல்லி இலை, பச்சை மிளகா, பூண்டு, இந்த மசாலாவை கொட்டி நல்லா ஒரு பெதற பெதறிக்கிட்டு சிறிதளவு மஞ்சள் தண்ணி ஊற்றிக்குவோம். லைட்டாக மஞ்சள், ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஏன்னா சோறு சலசலண்டு போயிடும். கொஞ்சோன்னு ஓரளவு தண்ணி ஊற்றிக்குவோம். ஊற்றி விட்டு வெள்ளை சுக்கு வடித்து வச்சுருக்க சோத்தை போட்டு நல்லா கிண்டி எடுத்துருவோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டுங்க, அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். அந்த மசாலாவும் அந்த ரைஸும் ஒன்று சேர அளவுக்கு நல்லா கிண்டணும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப கிண்டிங்கன்னா சோறு குழஞ்சிரும். லைட்டாக மெதுவாக கிண்டணும். மஞ்சள் தண்ணியை சிறிதளவு சேர்க்குறோம்னா அந்த பச்சை கலரை எடுத்து கொடுக்கும். அதனால் வந்து மஞ்சள் தண்ணி சேர்க்குறோம். இல்லை மஞ்சள் தண்ணி சேர்க்காமையே செய்யலாம். இல்லை கொஞ்சம் லைட்டாக இருக்கும், கலர் கம்மியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி மசாலா ரைஸ், இதுக்கு சைடிஷ் எதுவும் தேவையில்லை. சமைச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சொல்கிற எல்லா மெத்தடும் ஒரு கிலோக்குள்ள ரைஸு சொல்லியிருக்கோம். நீங்கள் எவ்வளோ ரைஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மெத்தடை மாற்றிக்கங்க. குழந்தைகள் இது விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க.